மாயாண்டி குடும்பத்தாரை விட எங்க ஃபேமிலி ரொம்ப ரொம்ப பெருசு. ஆமாங்க, எங்க செகண்ட் பேபிக்கு வந்து பாத்தீங்கன்னா நேமிங் செரமனி வச்சிருந்தோம். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருமே வந்திருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லுங்க. என்னங்க உங்க பெரிய தம்பிக்கும் உங்களுக்கும் மறுபடியும் சண்டையா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட். ஏன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு என் தம்பி வரல. எங்க அவங்களுக்கு 1008 வேலை இருக்கும், திடீர்னு ஒரு எமர்ஜென்சி வேலை போயிட்டாரு, வர முடியல, இன்னொரு நாள் வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இதை வச்சுக்கிட்டு தம்பி உங்க வீடியோல ஒரு கிளிப்ல கூட இல்லையா, ஒரு வரலையா இருக்க, மறுபடியும் சண்டையா அப்படியா இப்படியான்னு சொல்லி உடனே ஒரு கதையை கட்டி பெருசா மாட்டி விட்டுறது. நான் அன்னைக்கே சொன்னதான், அண்ணன் தம்பி சண்டையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால வரதில்ல, அடுத்தவங்களால தான் வருது. இதுதாங்க உண்மை. ஓகே, எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்விகாவுக்கு வெளியில எல்லா விஷயங்களும் வாங்கியிருக்காங்க. அது எங்க கிட்ட கொடுத்தாங்க. நீயே போட்டி விடுமா உன்னோட பேத்திக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம். எங்க அம்மாவே போட்டி விட்டாங்க. இதே போல சூப்பரான வீடியோஸ்க்கு எப்பவுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சிருங்க. Okay, bye.
Duck. Cat. Snail. Eagle. Umbrella.
அப்பா, எனக்கு காசு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இதை வச்சு நான் நிறைய கத்துருக்கிறேன்.
சரி சாமி, கத்துக்கோ.